ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பழைய பொலிரோ பிக்கப்புங்க. பொலிரோ பிக்கப் எஃபிங்கிற மாடலுங்கிற வண்டியை நாம் பார்க்குறோங்க. இந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னா டயர் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 700க்கு 15 சைஸ் டயரு. பொலிரோ பிக்கப்பு எஃபி எதுக்கு யூஸ் ஆகும்னா 3 சைடு ஓப்பனுங்க, ஏஓடிம்பாங்க, ஆல் சைடு ஓப்பன் டெக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சிமெண்ட்டு ஸ்டீல் ஓட்டுறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பூ ஓட்டுறவங்களெலாம் லைக் பண்ணி ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி எடுக்கக்கூடிய வாகனம் இந்த வாகனம் தாங்க. இந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னா நார்மல் ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா 80 கிலோமீட்டர் ஸ்பீடு. ரெகுலரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வண்டியும் பார்த்திங்கன்னா என்சிபி வெஹிக்கிளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கவார்டு பர்மிட்டில் வெஹிக்கிளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 80 கிலோமீட்டர் ஸ்பீடு தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தொட்டி வந்து பார்த்திங்கன்னா 3 சைடும் ஓப்பன் பண்ணிக்கலாம். 3 சைடு தாராளமாக ஓப்பன் பண்ணிக்கலாங்க. சிமெண்ட்டு ஓட்டுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். பூ ஓட்டுறவங்க ரெகுலராக வந்து லைக் பண்ணி எடுக்கக்கூடிய வண்டி வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க. இந்த வண்டி தாங்க. தெளிவாக இருக்குங்க வண்டி, நீட்டாக இருக்கும். பழைய மாடலு, ரெகுலர் லைக் பண்ணி தங்கத்தின் தங்கங்கிற மாதிரி இது வந்து அற்புதமாக இருக்கும். அந்த வண்டி லைக் பண்ணி மார்க்கெட்டில் ஓட்டுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி இந்த ஹில்ஸில் வந்து ஓட்டுறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கொல்லிமலை, கொடைக்கானல், ஏற்காடு, ஏலகிரி இந்த மாதிரி மலைகள்லாம் ஓட்டுறவங்களுக்கு இப்போ பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, ஆனைமலை இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான வண்டிங்கிறத வந்து இந்த பொலிரோ பிக்கப் எஃபிங்கிற மாடலுங்க. தொட்டினோட டெக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 சைடும் ஓப்பன் பண்ணிக்கலாம். பின்னாடி அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பழைய மாடல் அப்படியே அதே தான் கொடுத்துருக்குறோம். இல்லை சென்சார் டயர் வந்து 2 சென்சார் மட்டும் ஆட் ஆகிருக்குது. என்னென்னா பேக் ரிவர்ஸ் சென்சாரும்போம், அந்த ரிவர்ஸ் சென்சார் ஆட் ஆகிருக்கு. மித்தபடி எதுவுமே ஆட் ஆக கிடையாது. பழைய வாகனமே தான், பழைய வண்டியே தான், நீட்டாக இருக்கும். எடுத்து ஓட்டுறாங்க, அதை எடுத்து ஓட்டுறாங்கன்னா ஒரு 5 ஒரு 7 வருஷம் கழித்து நீங்கள் டியூ முடிஞ்சு விற்கிறீங்கன்னு வச்சுக்கிங்களேன். இன்றைக்கி ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்து இந்த வாகனத்தை வாங்குறீங்க அப்படின்னா இப்போ இதை ஆன்ரோடில் எல்லா டீட்டெயிலும் இது வந்து சொல்லிடுறாங்க. என்னோடய நம்பரும் இதில் ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்குது. வண்டி விலை எல்லா டீட்டெயிலும் என்னை கேளுங்க, கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக சொல்கிறேன். க்ளோ பாக்ஸும் அதே மாதிரி தான் ஒன்று தான் கொடுத்துருக்குறோம். உள்ளே வந்து கேபன் பழைய சைஸ் பார்த்தீங்கன்னா 1+2 பர்மிட் வந்து பார்த்திங்கன்னா 1+1 தான். பின்னாடி கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃபிட்டட் கிளாஸ். இந்த கிளாஸ் வந்து ஓப்பன் பண்ணால் நைட்டு வந்து இப்போ அதாவது மழைக்கெல்லாம் பெஞ்சுன்னா மிஸ்ட்டு உள்ளே ஃபார்ம் ஆகும். அந்த ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த சின்ன குட்டி விண்டோ இருக்குது. ஏர் சர்க்குலேஷன் விண்டோம்பாங்க இது பேர்.
பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஷீல்டு, பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஷீல்டு இந்த பின்னாடி இருக்கிறத ஓப்பன் பண்ண முடியாது. லெஃப்ட் சைடு டிரைவருக்கும் பின்னாடி சைடில் இருக்கிற கோ டிரைவருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைடில் சின்ன விண்டோ இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகாது. 1.3 பவர் ஸ்டேரிங்கோடு வந்திருக்கு. டீங்கிற மாடல் FB. உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி தெள்ள தெளிவாக தெரியுங்க. வண்டியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிரைவர், புது டிரைவரோ இல்லை பழைய டிரைவரோ வந்து பார்த்தாங்க அப்படின்னா இன்ஜினில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அவர் சரி பண்ணிக்கலாம். லோக்கல் மெக்கானிக்கல் 100க்கு 100% இதை அட்டன் பண்ணி பண்ணுவாங்க. மித்த கம்பெனி வாகனத்தை வாங்குறதோட நம்ம வாகனம் வாங்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக வாங்குவாங்க. ஒரு வேலை செய்கிறதுனால கூட தெளிவாக வேலை செஞ்சுப்பாங்க. ஏன்னா மக்களோட ரொம்ப நாள் வந்து பயன்பாட்டில் இருக்கக்கூடிய வண்டி. இன்ஜினே எடுத்தீங்க அப்படின்னா ஒரு மெக்கானிக் வந்து ஈஸியாக வேலை பார்க்கலாம். மித்த வாகனம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் சிஸ்டம் கொடுத்துட்டாங்க. இப்போ இன்ட்ரா எடுத்துட்டிங்கன்னா பவர் ஸ்டேரிங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ட்ரா V30லாம் வந்து பார்த்திங்கன்னா மெக்கானிக்கல் ஸ்டேரிங் கிடையாது. அதாவது.